Hi everyone, welcome to A T K All in all. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பெர்முடா முக்கோணம் பற்றி தான் பார்க்கலாம். பெர்முடா முக்கோணம் என்பது அட்லாண்டிக் பெருங்கடலின் சுமார் ஏழு லட்சம் கிலோமீட்டர் பரப்பளவில் இருக்கும் ஒரு அழகிய தீவு. இதில் எவ்வளோ அழகு இருக்கோ அந்த அளவு ஆபத்தும் நிறைந்திருக்கிறது. அமெரிக்காவின் மியாமி, கரீபியில் உள்ள புவார்டோ ரிக்கோ மற்றும் பெர்முடா தீவு ஆகிய மூன்று பகுதிகளை இணைக்கும் இந்த தீவை டெவில்ஸ் முக்கோணம் என்றும் அழைக்கப்படுகிறது. பல ஆண்டுகளாக இந்த தீவு பல சுற்றுலா பயணிகள் மற்றும் சாகச ஆர்வலர்கள் ஆர்வத்தை தூண்டியுள்ளது. உலகில் மர்மம் சூழ்ந்திருக்கும் த்ரில்லான இடங்களில் இதுவும் ஒன்று. ஏனெனில் பல கப்பல்கள் அந்த இடத்தில் மர்மமான முறையில் காணாமல் போயிருக்கிறது. இந்த இடத்தில் எழுபது ஆண்டு கால மர்மம் புதைந்திருக்கிறது. அட்லாண்டிக் பெருங்கடலில் இருக்கும் இந்த பகுதியில் பல விவரிக்க முடியாத நிகழ்வுகள், பல விசித்திரமான சம்பவங்கள் நடந்திருக்கிறது. ஆராய்ச்சிக்காக அனுப்பப்பட்ட பொருட்கள், விமானங்கள், ஏராளமான கப்பல்கள், பறவைகள் என அனைத்தும் மாயமாகி விடுகிறதாம். இந்த மர்மம் எழுபது ஆண்டுகளுக்கு மேல் நீடித்து வருகிறது. பெர்முடா முக்கோணத்திற்கு வரும்போது ஒன்று நிச்சயம், இந்த இடத்தில் வருபவர்களுக்கு பதில்களை விட கேள்விகள் அதிகமாக இருக்கும் என்கின்றனர். இதுவரை இந்த இடத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் மாயமாகி இருப்பதாக கூறப்படுகிறது. அதுபோல விமானத்தில் பறக்கும் பொழுதும் விமானமும் இந்த பகுதியில் செல்லும் போதும் கீழே விழுந்து நீரில் மூழ்கி விடுகிறதாம். இதற்கான காரணங்களை கேட்டபொழுது சிலர் அங்கு கடல் அரக்கர்கள் இருப்பதாகவும், ஏற்கனவே மூழ்கிய கப்பலில் இறந்தவர்களின் பேய்கள்தான் என்றும், இன்னும் பலர் அங்கு வேற்று கிரக வாசிகள் தான் இந்த மாதிரி செய்து கொண்டிருப்பதாகவும் கூறினார்கள். ஆயிரத்தி எண்ணூறாம் ஆண்டு மேரி செலஸ்டே என்பவர் அட்லாண்டிக் முழுவதும் சுற்றி பார்க்க முடிவு செய்து இத்தாலியில் இருந்து தனது பயணத்தை தொடங்கியுள்ளார். ஆனால் இந்த மர்ம பெர்முடா முக்கோணத்தின் வழியாக செல்லும் பொழுது அவருடைய கப்பல் மாயமாகிவிட்டதாம். பிறகு கப்பல் புறப்பட்டு ஒரு மாதத்திற்கு பிறகு கண்டுபிடிக்கப்பட்டது. அப்போது ஆய்வு செய்ததில் ஆறு மாதத்திற்கு தேவையான உணவுகள் இருந்ததாம். ஆனால் அதில் இருக்கும் ஒரு லைஃப் படகை மட்டும் காணவில்லை. இது ஒரு மர்மமாக இருப்பதாக கூறப்படுகிறது. அதுபோல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் யுஎஸ்எஸ் சைக்ளோப்ஸ் காணாமல் போனதன் மூலம் இந்த புராண கதை வலுப்படுத்தப்பட்டது. இது அமெரிக்க கடற்படையின் மிகவும் பெரிய கப்பலானது. அது ஒரு தடயமும் இல்லாமல் மறைந்துவிட்டது. இதுவரை அந்த இடத்தில் மட்டும் ஐம்பது கப்பல்கள் மற்றும் இருபது விமானங்கள் காணாமல் போயிருக்கிறதாம். ஆனால் இந்த பகுதியில் பல சரக்கு கப்பல்கள் கடந்து சென்றிருக்கின்றன. அவற்றிற்கு இதுவரை எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை. ஆனால் பயணிகளை ஏற்றிச் செல்லும் கப்பல்கள் மட்டுமே மாயமாகியதாக கூறுகிறார்கள். இதன் காரணமாக பல விஞ்ஞானிகளும் ஆராய்ச்சியாளர்களும் அங்கு பல ஆய்வுகளை மேற்கொள்ள ஆரம்பித்தனர். அவர்களின் கருத்துப்படி பெர்முடா முக்கோணத்தில் அதிக அளவிலான புவி ஈர்ப்பு சக்தி இருக்கலாம் என்றும், அதன் காரணமாக தான் விமானங்கள் கப்பல்களை உள் இழுத்து கொள்வதாகவும் தெரிவித்து வந்தனர். ஆனால் பெர்முடா முக்கோணத்தை பற்றி தீவிர ஆய்வுகளை மேற்கொண்டு வந்த ஆஸ்திரேலியாவை சேர்ந்த கார்ல் க்ரூஸ் செல்னிக்கி அங்கு எந்த மர்மமும் இல்லை என்றும் அப்பகுதியில் இதுவரை நடந்த மர்மங்களுக்கு மோசமான வானிலையும் விமானிகள் அல்லது கப்பல் ஓட்டுபவரின் பிழைகளுமே காரணம் என்று தெரிவித்துள்ளார். Thank you.